அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஈதை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் eidmubarak. தக்கபல்லாஹு மின்னா வ மின்கும். அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா அங்க பாலஸ்தீன மக்களுக்கு ஈதாக இருந்தது. அதை குறித்து நிறைய தகவல்கள் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அது இல்லாம ஈத் என்று ஒரு தரமான ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. எப்படி வந்து வச்சு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அத்தனை அடி வாங்கிட்டு தான் கான்யூனிஸை விட்டு ஜியோனிச படைகள் தப்பி ஓடி இருக்காங்க. நேத்து முழுவதும் பார்த்தா அந்த ஒரு வீடியோ வந்து ஈது பரிசாகவே வந்து வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்குது, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா நேத்து பாலஸ்தீனத்துல வந்து ஈது தினமாக இருந்திருக்கு. ஈது தினத்தை முன்னிட்டு அங்க இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவில மக்கள் வந்து ஒன்று திரண்டு போய் தொழுக போயிருக்காங்க. வழக்கம் போல இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணும் நமக்கு தெரியும். ஒரு ஜும்மாவுடைய தொழுகையை கூட இவங்க தொழுக விட மாட்டாங்க. அப்ப ஈதுடைய தொழுகை விடுவாங்களா? எந்த தராவிகையுமே வந்து கூட நிம்மதியா தொழுக விடல. அதே மாதிரி ஈதுடைய தொழுகை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கணும், அறுபது வயசுக்கு மேல இருக்கணும்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டே இருந்தாங்க. இப்ப ஈத் அன்னைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்களை மட்டும் தான் உள்ள விட்டுருக்காங்க. அப்படி உள்ள விட்ட போதே தொழுதவங்க எத்தனை பேருன்னு பாத்தீங்கன்னா அறுபதுனாயிரம் பேர் தொழுதுருக்காங்க. சுபஹானல்லாஹ், அறுபது வயசுக்கு மேல அறுபதுனாயிரம் பேர் அங்க போய் தொழுக போயிருக்காங்கன்னா அப்ப எத்தனை மக்கள், அது இல்லாம எத்தனை மக்கள் அங்க போயிருப்பாங்க. அறுபது வயசுக்கு கம்மியா இருக்கிறவங்க நம்ம நினைச்சுக்கணும். எண்ணியே பார்க்க முடியாது. பல லட்சம் மக்கள் போயிருக்காங்க, அங்க வந்து தொழுகை நடத்திருக்காங்க. அவங்க உள்ள விடாட்டினாலும் சரி இவங்க வெளியே நின்று தொழுகையை நிகழ்த்திட்டு தான் வந்திருக்காங்க. அது நம்மளுடைய மூன்றாவது புனித ஸ்தலமாக இருக்கு. அங்க வந்து எப்பயுமே பார்த்தா வருட வருடம் எப்படி வந்து மெக்கா மெதினால ஒரு கூட்டம் இருக்குமோ அதே மாதிரிதான் மஸ்ஜிதுல் அக்ஸால பாலஸ்தீனத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் வந்து அந்த பள்ளிவாசல்ல வந்து தொழுகை நிகழ்த்துவாங்க. ஈத் என்று வந்து பார்த்தா ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். அந்த பில்டிங்லாம் காட்டுறாங்க. நிறைய வந்து பார்த்தா என்ன பண்ணிருக்காங்கன்னா லேபிள்லாம் ஒட்டி கலர் கலராக வந்து சில ஸ்டிக்கர்ஸ் மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மேலையெல்லாம் வந்து ஒட்டியிருக்காங்க. இங்க வந்து ஃபங்க்ஷன்லாம் செய்யும் போது செய்வாங்க, கவுர்லாம் கட்டி விட்டு அதுல கலர் பேப்பர்லாம் ஒட்டி அந்த கொடியெல்லாம் வந்து பறக்க விட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தா பலூனு எல்லாமே பறக்க விட்டு நிறைய ஒரு கொண்டாட்டமாக நேற்று அவர்கள் வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. என்னதான் வந்து இஸ்ரேல் ராணுவம் தடுத்தாலும் சரி, இது எங்களுடைய கொண்டாட்டத்துக்கான நாள், அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்திய நாள்னு சொல்லிட்டு அங்க போய் அவங்களுடைய தொழுகையை நிலைநாட்டி அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டி அவங்களுடைய கொண்டாட்டத்தையும் நிகழ்த்தி விட்டு வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் மஸ்ஜிதுல் அக்ஸாவில இருந்தா இன்னொரு பக்கம் யார் இருக்கா? காசா மக்கள் இருக்காங்க. மஸ்ஜிதுல் அக்ஸா முழுவதும் பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க் மக்கள் அங்க இருக்கிறவங்க போய் அவங்களுடைய அமல் செஞ்சிருப்பாங்க. இங்க காசாவுல போர் நடந்துட்டு இருக்கு. காசாவை விட்டு கொஞ்சம் கூட வெளியே போக முடியாது. அவங்க வெளியே போக முடியாம தான் அவங்க திரும்ப திரும்ப இந்த காசாக்குள்ளேயே தான் அவங்க வந்து இடம் மாறிட்டு இருக்காங்க. நார்த்ல இருந்து சவுத்து, சவுத்துல இருந்து ரஃபா, கான்யூனிஸ்ன்னு சொல்லிட்டு மாறிட்டே இருக்காங்க. அங்க பார்த்தா நேத்து அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அங்கங்கவே வந்து தொழுகை நிகழ்த்தியிருக்காங்க. அல்லாஹ் அக்பர். அந்த காணொலிலாம் வருது, அந்த இமேஜ்லாம் போட்டா வந்து ரெஸ்ட்ரிக்ட் வந்துருது.
முழுக்க முழுக்க வந்து கட்டிடம் எல்லாமே இடிஞ்சு கிடக்குது. ஒரு பள்ளிவாசல் முழுசா இடிஞ்சு கிடக்குது. அதோடைய கோபுரம் பார்த்தா அப்படியே சாஞ்சு கிடக்குது. கீழே பில்டிங்கே இல்லை, அதுவே தரையில தான் இருக்கு. அப்படியே அந்த கோபுரம் சாஞ்சிருக்கு. இந்த பக்கம் பார்த்தா ஒரு நாலு சப்பு போகுது, அந்த பக்கம் பார்த்தா ஒரு நாலு சப்பு. அதாவது பள்ளிவாசல் நடுவுல இடிஞ்சிருக்கு. பள்ளிவாசலுக்கு ரைட்ல லெஃப்ட்ல பின்னாடி முன்னாடின்னு சொல்லிட்டு மக்கள் எங்க இடம் இருக்கோ அங்கெல்லாம் தொழுறாங்க. தொழுகக்கூடிய இடத்த தவிர நீங்க பக்கத்தால எங்க பார்த்தாலும் சரி, அதாவது கட்டிட கட்டக்கூடிய இடத்துல எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து மண்ணு, செங்கல், பெரிய பெரிய கல். ஏன்னா வந்து கட்டிடம் எல்லாம் இடிஞ்சு கிடக்கிறதுனால அங்க அப்படி இருக்குது. எங்க பார்த்தாலும் வந்து குவியல் குவியலாக வந்து கட்டிடங்கள் இடிந்து விழுந்து கிடக்குது. அந்த பக்கத்தாலேயே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இடம் இருக்கிற இடத்துல இங்க ஒரு பத்து பேர் தொழுக முடியுமா, அப்ப அந்த இடத்துல தொழுதுக்கலாம் பத்து பேர். அதுக்கப்புறம் பார்த்தா இங்க இடிஞ்சு கிடக்குது, அதை தாண்டி ஒரு பத்து பேர் தொழுக முடியுமா, அங்க ஒரு பத்து பேர் தொழுதுக்கலாம்னு சொல்லிட்டு மேல ட்ரோன் ஷாட் காமிச்சா எங்க பார்த்தாலும் வந்து கொத்து கொத்தாக வந்து மக்கள் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. சஜ்தா செய்யக்கூடிய காட்சிகள் வருது. பக்கத்தால ஃபுல்லாவே இடிந்த கட்டிடங்களாகவே இருக்குது. பள்ளிவாசலை சுத்தி சுத்தி அவங்க வந்து தொழுகிறாங்க. ஆனா அங்க பள்ளிவாசல் தான் இல்லை, அல்லாஹ் தான் காப்பாற்றணும். ஒரு பள்ளிவாசல் கூட அங்க இல்ல. எத்தனை மருத்துவமனையெல்லாம் வந்து அவங்க அழிச்சிட்டு இப்ப இருக்கிறதே மிச்சம் இருக்கிறது நான்கு ஐந்து மருத்துவமனை தான். ஆனா பள்ளிவாசல் வந்து பார்த்தா அவங்களுடைய முதல் குறி. அவங்களை பொறுத்தளவு பள்ளிவாசல் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசல் கூட அங்க இல்ல. ஆனாலும் அந்த மக்கள் ஒரு தராவி கூட வந்து விடவே இல்லை. ரமலானுடைய நாட்கள்ல வெறும் வயிற்றோடு வெறும் தண்ணியை குடித்து விட்டு அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். இப்போது ஈதும் அவர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. நம்மளாம் நல்ல உணவுகள் சாப்பிட்றோம், ஈதுடைய நாள்ல புத்தாடைகளை வந்து போடுறோம். ஆனா அந்த மக்களை என்ன சொல்றது, வீடு இல்ல, எதுவுமே இல்ல, இடிந்த கட்டிடத்துக்கு பக்கத்தால நின்று கூட அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டாடி தொழுகிறார்கள். இதுலயும் வந்து அங்க வந்து ஒரு யூடியூபர் இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து ரொம்ப நாளாகவே வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நான் இப்ப சமீப காலமா தான் வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு, நான் பார்த்தேன். இருக்காங்க, நேற்று நைட்டு போட்டிருக்காங்க வீடியோ, எப்படி வந்து காசாவில வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே காட்டுறாங்க. அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க பாருங்க, அவங்களுடைய நோட் புக் பேப்பர் இருக்குல்ல, அதுல வந்து என்ன பண்றாங்க, டிசைன் டிசைனா செஞ்சு லேம்ப் லேம்பா வந்து தொங்க விட்டுருக்காங்க. ஈதை வந்து அவங்க அப்படிதான் வரவேற்பாங்களாமா. இங்கெல்லாம் கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வீட்டை அலங்கரிக்க கூட மாட்டோம். நம்ம அதிகமா வந்து என்ன பண்ணுவோம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா துணிமணி போடுவோம், வெளியே போவோம், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா அவங்க அது வந்து இருக்கக்கூடிய அங்க இடமே இல்லை, வீடே இல்லை, இருக்கக்கூடிய அந்த வாசல்ல அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. அவங்க சொல்லிட்டே வந்து அந்த ரெக்கார்ட் பண்ணிட்டே காட்டுறாங்க. இங்க பாருங்க குழந்தைங்க இப்படி பண்ணிருக்காங்க, இங்க பாருங்க இந்த வந்து கலர் பேப்பர்லாம் தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் எதுக்காகனா நாங்க ஈதை வந்து செலிப்ரேட் பண்றோம், அல்லாஹுடைய இந்த ஈதுடைய நாளை நாங்க வந்து கொண்டாடுறோம், காட்டுறோம், மகிழ்ச்சியா இருக்கும் காட்டுறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்திலையும் அத்தனை பேர் இறந்திருக்கும் போது கூட அந்த குழந்தைகள் அதை செய்யறாங்க. நாம கூட அப்படிலாம் செய்திருக்க மாட்டோம். அப்படி வந்து அந்த வீடியோ ஃபுல்லா காட்டும் போது பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்கு. காசா எங்கிலும் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மக்கள் கூட அல்லாஹ்விற்கு எவ்வளவு நன்றியோட இருக்காங்க பாருங்க.
ஈதுடைய நாள்ல நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ்வை பெருமைப்படுத்தி நன்றியோட இருப்பதுதான். ஆனா நம்மளை விட அவர்கள் வந்து பார்த்தா அத்தனை கஷ்டத்தையும் அனுபவித்து விட்டு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. தக்பீர் முழக்கமாகவே இருக்குது. ரஃபாவிலையும் சரி அக்ஸாவிலையும் சரி அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் தக்பீர் முழக்கத்தை வந்து ஓதக்கூடிய தக்பீரை ஓதக்கூடிய அந்த முழக்கம் எல்லாம் பார்த்தாவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். ரமலான் வர்றக்குள்ள போர் நிக்கணும் நிக்கணும்னு பேசி இப்ப ரமலானே முடிஞ்சிருச்சு. இதற்கு இடையில வந்து இந்த சந்தோஷமான செய்தியோட சேர்ந்து நேத்து துன்பமான செய்திகளும் வந்திருக்குது. என்ன சொல்றது, அங்க இருக்கக்கூடிய மக்களை ஈதன்னைக்கு கூட கொன்னரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து என்ன பண்ணிருக்காங்க, குறி வச்சு தாக்கி இருக்காங்க. அதுவும் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அவர்கள் வந்து நமக்கு தெரியும் ஹமாஸுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்காங்க. அவங்க தோஹா கட்டார்ல இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், தலைவர்கள் தான் அங்கங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் சொன்னாங்க தலைவர்கள் எல்லாம் போய் என்ன பண்ணிடுறாங்க, அவங்கவுங்க ஒரு நாட்டுல போய் இருந்துக்கிறாங்க. ஒருத்தவங்க துருக்கியில இருக்காங்க, ஒருத்தவங்க கத்தார்ல இருக்கிறாங்க, எங்க வேணா போய் இருந்துக்கிறாங்க. ஆனா உள்ள இருக்கக்கூடிய மக்கள் தான் செத்துட்டு இருக்காங்க. இவங்க போய் எங்கேயாவது உட்காந்துட்டு நாங்க போர் செய்வோம், நாங்க வந்து போரை வந்து என்ன பண்ண மாட்டோம், சீஸ் ஃபயரை வந்து நிரந்தர நிறுத்தம் வராம ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்களே, இவங்க குடும்பமா கஷ்டப்படுதுன்னு கேட்டாங்க. அவங்க மட்டும்தான் வெளிநாட்டுல இருக்கிறாங்களோ தவிர மத்தபடி அவங்களுடைய குடும்பம் எல்லாமே பார்த்தா காசாலதான் இருந்திருக்காங்க. அதுவும் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மகன் ஒருவர் இறந்ததாக நம்ம இரண்டு மாதத்துக்கு முன்னாடி செய்தி கேள்விப்பட்டிருப்போம். அப்ப கூட அவர் மனம் தளராமல் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா ஈதை முன்னிட்டு அங்க காசாலதான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. தெற்குல இருந்து அவங்க இன்னொரு பக்கம் போறாங்க, அங்க இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களை பார்க்க. ஈதுடைய நாள்ல என்ன பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் வந்து ஒட்டுக்கா பார்ப்பாங்க, பேசுவாங்க. இந்த கஷ்டத்துலயும் கூட பாருங்க அவங்க அங்கிருந்து போயிருக்காங்க. அவங்க போறதை கவனிச்சு இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்தையவே என்ன பண்ணிருக்காங்க, தாக்குனதுல இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மூன்று மகன், மூன்று பேரன், ஆறு பேர் வந்து இறந்திருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏற்கனவே ஒருத்தவங்க இறந்திருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். இப்ப பார்த்தா ஈத் அன்னைக்கு ஆறு பேர்த்தை இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இழந்திருக்காங்க. ஆறு பேர்த்தையும் இறந்தவங்க இப்ப என்ன வார்த்தையை சொல்லியிருப்பாங்க நீங்க நினைச்சு பாருங்க. நேத்து வந்து அல் ஜசீரால வந்து அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்னன்னு உறுதிப்படுத்திருக்காங்கன்னா, ஆமா இந்த தாக்குதல் நடந்துச்சு, நாங்க வந்து ஆறு பேர்த்தை என்னுடைய குடும்பத்துல இழந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதே இஸ்ரேலை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமா வந்துச்சு தாக்குதல், ஆனா நாங்க கையிலேயே வச்சு தடுத்துட்டோம், எங்களுக்கு ஒண்ணுமே ஆகலைன்னு சொல்லிடுவாங்க. அவங்க எல்லாவற்றையும் மறைக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தா போராளிகள் மறைக்கிறதுக்கும் இழக்கிறதுக்கும் ஒண்ணுமில்லை, நடக்கிறது அனைத்தையுமே வந்து உண்மையாக சொல்றாங்க. அவங்க சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆறு பேர்த்த தாக்குறதுனால எங்களுடைய கொள்கை மாறாது, எங்களை சேர்ந்த ஒவ்வொருவரும் இறக்கும் போது எங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா, அதுதான் எங்களுக்கு ஆக்கப்பூர்வமா இருக்கு. இந்த சுதந்திரத்தை வாங்கிடணும். அவங்களுடைய மரணம் அந்த தியாகத்தை எங்களுக்கு நினைவுபடுத்துறதே என்னன்னா சுதந்திரத்தை வாங்குங்க அப்படிங்கிறதை சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க இப்படி எல்லாம் தாக்குறனாலையும் கொல்றனாலையும் நாங்க ஒருபோதும் ஓய்ந்து போக மாட்டோம், இதனால எல்லாம் நாங்க பலவீனமாக மாட்டோம். எங்களுடைய ஆட்களை நாங்கள் இழந்தாலும் எங்களுடைய நம்பிக்கைகள் எங்களுக்கு அதிகரித்து தான் போகுமோ தவிர நம்பிக்கையை இழந்து நாங்க பலவீனமாகவும் நீங்க நினைச்சு தாக்குனா அது உங்களுடைய முட்டாள்தனம் தான் சொல்லிட்டு எங்களுக்கு இப்பவும் என்ன இருக்கு, மறுபடியும் ஒரு படி அதிகமாக எங்களுக்கு தைரியம் வந்திருக்குது, எங்களுக்கு ஒற்றுமை வந்திருக்குது, நாங்க நிச்சயமாக அந்த சுதந்திரத்துக்காக போராடுவோம், ஆறு பேர் இறந்தாலும் அடுத்து அவங்க போராட்டத்தை பத்தி தான் பேசுறாங்க. அவங்க வந்து தொடர்ந்து அந்த போர்ல என்ன செய்யணும், சுதந்திரத்தை அடையிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறதை மட்டும்தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பேசுறாங்க. ஆறு பேரை இழந்தவர்கள் இப்படி ஒரு சொல்றாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. அத்தனை மவுத்துகளை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சாங்கன்னா முப்பதனாயிரம் பேர் இறந்திருக்காங்க. இதே மத்தவங்களா இருந்தா இந்த உறுதி மட்டும் இல்லாட்டினா என்ன இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு ஆயிரம் பேர் இறந்துட்டாவே ஆயிரம் பேர் இறந்துட்டாங்களா, அடுத்து நமக்கும் இதே நிலைமைதான் சொல்லிட்டு போரை நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி போயிருப்பாங்க, இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரி. ஆனா இவங்க எவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னா எல்லாரும் உயிரை கொடுக்க தயாரா இருக்காங்க. அதனாலதான் வந்து பார்த்தா முப்பதனாயிரத்துக்கு மேல மரண செய்தி போனாலும் சரி, இப்ப வந்து தலைவர்களுடைய குடும்பத்துல வந்து தொடர்ந்து வந்து கொல்லப்பட்டாலும் சரி, அவங்களுடைய சகோதரியை கூட வந்து கைது செய்துட்டு போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போன வாரம் தான் சொல்லியிருந்தோம். யாரை வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க, நாங்க எங்களுடைய போராட்டத்தை கைவிட மாட்டோம்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இஸ்ரேல் அதனாலதான் தொடர்ந்து தோத்துட்டு இருக்கு. அவங்களுடைய உறுதியை கண்டு அவங்களால சமாளிக்க முடியல, எப்படியாவது பணியை வச்சிடலாம்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தாங்கல்ல, அந்த ஒரு நிபந்தனை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நிபந்தனைக்கு அவங்க ஓகேன்னு சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. பாருங்க, இப்பவே எப்படி பண்ணியிருக்கோம், நீங்க ஓகேன்னு சொல்லுங்க, இல்லாட்டினா தொடர்ந்து இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனாலும் அவங்க நிரந்தர நிறுத்தம் வராம ஒத்துக்க மாட்டோம்னு தான் சொல்லி ஹமாஸ் தலைவர்கள் உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த தலைவர் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ தலைவர்கள் அவங்களுடைய குடும்பத்தினர்லாம் வந்து தொடர்ந்து இறந்துட்டு தான் இருக்காங்க. சின்வார் அவர்கள் தொடர்ந்து தேடப்படக்கூடிய நம்பர் ஒன் ஆள் வந்து பார்த்தா சின்வார் அவர்கள் தான். ஆனா சின்வார் அவர்கள் எங்க இருக்காங்க, வெளிநாட்டிலேயே இருக்காங்கன்னு கேட்டா அவங்க குடும்பத்தோட வந்து சின்வார் அவர்கள் உள்ளூருக்குள்ளதான் இருந்துட்டு இருக்காங்க, பங்கருக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஆனா அந்த இஸ்ரேல் ராணுவத்தால ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கு. இறுதியாக வந்து பார்த்தா நேத்து வந்து ஒரு ஈது பரிசே கொடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் மறைச்சுக்கிட்டே இருக்கு, யாருமே அடி வாங்குறது இல்ல, சாவறது இல்ல, நாங்கெல்லாம் நல்லாதான் இருக்கிறோம், படையெல்லாம் நாங்களா விருப்பப்பட்டுதான் எடுக்கிறோம்லாம் சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நேற்றைய தினம் வந்து நேற்றைய தினம் அவங்க ரிலீஸ் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி எடுத்த வீடியோன்னு சொல்றாங்க. இருபத்தி ஏழு நோன்புக்குமே அந்த சமயத்துல எடுத்திருக்காங்க. அதனால ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு. அந்த வீடியோல பார்க்கும்போது ஒரே இடத்தை சேர்ந்த, அதுவும் கான்யூனிஸ்ல அத்தனை பேர்த்த இவங்க வேட்டையாடக்கூடிய காட்சிகள் தான் வந்திருக்குது. அதுல தெரித்து ஓடுறாங்க இஸ்ரேல் ராணுவம். யாருமே வந்து எதிர்த்து நின்னே சண்டை போட மாட்டேங்கிறாங்க. ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. போர் வாகனம் எல்லாம் தீப்பிடித்து எரிகிறது. ஒரே இடத்துல அத்தனை இஸ்ரேலிய ராணுவம் வந்து கொத்து கொத்தா மடிஞ்சிருக்காங்க. அந்த அன்னைக்கு விட்டுட்டு அடுத்த நாளும் தாக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, கான்யூனிஸை விட்டு இஸ்ரேலுக்கே போயிட்டாங்க. படையை வாபஸ் வாங்கினாங்கன்னு சொன்னாங்களே, முந்தன் நாள் நடந்த காரியத்துலதான் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அடுத்த நாள் இருந்தா மீதம் இருக்கக்கூடிய படையை காலி பண்ணியிருப்பாங்களாமா. அந்த அளவுக்கு வந்து அடி வாங்கியிருக்காங்க. இப்ப இதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை ரிலீஸ் பண்ணணும்னு என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பாருங்க. இஸ்ரேல்ல இருக்கவங்க எல்லாம் வந்து நீங்க ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, எங்களுடைய பிணை கைதியில கூட்டிட்டு வந்துருவீங்கன்னு சொன்னீங்க, இப்ப எதுக்கு படையை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு பெரும் பிரச்சனை. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்றாங்கன்னா, நாங்க படையெல்லாம் எடுக்கவே இல்லையே, எல்லா படையும் அங்கதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப படையெல்லாம் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் அந்த பொய்யையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தலை நோம்புல ஒரு கடுமையான தாக்குதல் பண்ணாங்க. இப்ப பார்த்தா கடைசி நோம்புலையும் கடுமையான தாக்குதலை பண்ணி அவர்களை வெளியேற்றிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.